முக்கியமா குழந்தைங்களோட செயல்படும் போது நமக்குன்னு பர்சனலா சில விஷயங்கள் இருக்கும், இல்லை ஒரு ஏதோ ஒரு மனக்குழப்பம் இருக்கும். அவங்களோட நம்ம செயல்பட ஆரம்பிக்கும் போது நானுமே என்னோட மனமாற்றத்துக்கான ஒரு இடமா தான் இந்த இந்த இடத்த நான் பார்க்குறேன். பள்ளிக்கூடத்துக்கும் வீட்டுக்குமான நடுவுல இருக்கிற ஒரு இடம், ஒரு ஸ்பேஸு. பள்ளிக்கூடத்துலையும் குழந்தைங்களால அதிகமாக பேச முடியாது, வீட்லையும் அதிகமாக பேச முடியாது. ஆனால் இங்கே வந்து பிள்ளைங்க பேசும்போதும் அவங்களுக்கான வார்த்தைகள், அவங்களுக்கான ஒரு சந்தோஷம், அதை பார்க்கும்போது நம்மளுக்குமேவும் அந்த எனக்குமே அந்த சந்தோஷம் த மனசை பாதிச்சிருக்கு. அந்த சந்தோஷம் என்னோட மன பாதிப்புல இருந்து என்னை மீட்டிருக்குன்னு தான் நான் சொல்லணும். ஆஹ் கண்டிப்பா ஒவ்வொரு நிமிஷமும் இங்க ஒவ்வொரு நொடியும் புது யுகம்தான். இந்த குழந்தைங்களோட நம்ம செயல்படும் போது அது புது உலகமாவே இருக்கும். ஏன்னா ஏன்னா அந்த நம்மளோட லைஃப் நம்மளோட லைஃப் ஸ்டைல் வேற மாதிரி இருந்துச்சு. கஷ்டம், அந்த கஷ்டத்தையே அந்த குழந்தைங்களோட பகிர்ந்துக்காம அவங்க கிட்ட இருக்கிற அந்த சந்தோஷத்தை நம்ம வாங்கிக்கணும் அப்படின்னு அப்படின்றத நான் நான் அனுபவிச்சிருக்கேன். அவங்களோட உலகம், அவங்க அந்த கொஞ்சிக்கிறது, அவங்க ஒரு மாதிரி அந்த சிமிட்டி பேசுறது, சந்தோஷமா விளையாடுறது. கொஞ்ச நேரம் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க பாத்தீங்கன்னா, கொஞ்ச நேரத்திலேயே திடீர்னு அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருப்பாங்க. இப்பதானே சண்டை போட்ட, எதுக்கு சண்டை போட்டனே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் உண்மையிலுமே நம்மளுக்கு கிடைக்காத ஒரு வரம்னு தான் சொல்லணும். ஒரு சின்ன பிரச்சனையை கூட தூக்கி சுமந்துக்கிட்டே திரியுவோம். அவங்க அவங்க உலகம் அது வேறதான். அப்படியெல்லாம் அவங்க இல்லை. யாருக்கிட்ட சண்டை போட்டாங்க, ஏன் சண்டை போட்டோம், அந்த அந்த நிமிஷத்துலயே அதை மறந்துட்டு அவங்களுக்கு தேவை அந்த இடத்துல ஒரு சந்தோஷம். எப்படி அந்த சந்தோஷம் இருக்கு, எப்படி அவங்க கிட்ட மட்டும் அந்த சந்தோஷம் இருக்கு, அதனாலயே குழந்தையாவே இருந்திருக்கலாமே அப்படின்னு நான் அடிக்கடி நினைக்கிறது இருக்கு, நினை நினைச்சிருக்கேன் நான். ஏன்னா அவங்களுக்கு எந்த வேற எந்த ஒரு ஒரு கவலையும் கிடையாது. அவங்கள ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாம நீ படிச்சுதான் ஆகணும், நீ மார்க் வாங்கி தான் ஆகணும், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு அவங்கள ரொம்ப ரொம்ப கட்டாயப்படுத்தாம ஏன் படிக்கணுன்றத புரிய வச்சுட்டா போதும், அவங்க ஆட்டோமேட்டிக்கா படிச்சிருவாங்க. இப்ப இருக்கிற பிள்ளைங்க கிட்ட இருந்து பேரண்ட்ஸ் தான் நிறைய கத்துக்கணும். பேரண்ட்ஸ் மட்டும் கிடையாது, டீச்சர்ஸ் எல்லாருமே இப்ப இருக்கிற பிள்ளைங்க கிட்ட கத்துக்கணும். அவங்க அவங்களோட தேவையை அவங்க அவங்க புரிஞ்சுக்கிட்டு அந்த அவங்களோட சந்தோஷத்தை இழந்துராம ஒரு உலகத்துல வாழ்றாங்க பாத்தீங்களா, அது வந்து நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்.